ரொம்பவே பிரபலமான சீரியல் ஆக்ட்ரஸ் நிஹாரிகாக்கு அழகான குழந்தை பிறந்திருக்குங்க. எஸ், என்ன குழந்தை, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது மானாட மயிலாட ஷோ மூலமாக ரொம்பவே ஃபேமஸ் ஆகி அதுக்கப்புறமா சீரியலில் பல சீரியல் நடித்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான் நம்ம ஆக்ட்ரஸ் நிஹாரிகா. விஜய் டிவியோட ராஜாராணி சீசன் 2 ஆகட்டும், வேலைக்காரன், வித்யா நம்பர் 1 அப்படின்னு சன் டிவி, ஜீ தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பல சீரியல்களில் பல சேனல்களில் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு அப்படின்னு தனி செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. ரொம்பவே அழகான திறமையான ஆக்ட்ரஸும் கூட, சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவான பர்சனும் கூட. நிஹாரிகா டேரக்டர் ரஜித் அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரீசெண்டாக தான் அவங்க கன்சீவாக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு ஹாப்பியான நியூஸை சோஷியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து எல்லாருக்குமே ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருந்தது. எப்போ குழந்தை பிறக்க போது, என்ன குழந்தையா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க நிலையில அவங்களுக்கு பிரசவத்தில் அழகான ஆரோக்கியமான பெண் குழந்தை பிறந்திருக்கு. தாயும் சேயும் நலமா இருக்காங்களாம். அண்ட் அந்த குழந்தையோட அழகான பிஞ்சு கால்களை ஃபோட்டோ எடுத்து போட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு பேபிகள் பிறந்திருக்கு, நார்மல் டெலிவரி தான், நானும் என்னோட பொண்ணும் ரொம்பவே நல்லா இருக்கும், thank you everyone for your love and support அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழே நிறைய பேர் செலிப்ரிட்டிஸ் ஆகட்டும் ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களோட விஷயம் சொல்லியிருக்காங்க. நம்மளும் இப்போ நம்ம சேனல் சார்பாக ஆக்ட்ரஸ் நிஹாரிகா அவங்களுக்கு நம்மளோட பெஸ்ட் விஷயம் சொல்லிக்கலாம்.